அனைவருக்கும் வணக்கம். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வுக்கான மதிப்பெண்களை EMIS வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த அப்டேட்டை வந்து ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் லாகின்ல தான் வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். அது எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. சர்ச் பாரில் EMIS டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் லாகினை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்டு போட்டுட்டு நீங்கள் ச சைன்இன் லாகின் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துருங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு மூணு டாட் மாதிரி வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆக்டிவிட்டின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு உங்களுக்கு வந்து கா அசைன் பண்ணியிருப்பாங்க. கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் அந்த வகுப்பு உங்களுக்கு காட்டும். அந்த வகுப்பை நீங்கள் வந்து டச் பண்ணிக்கிங்க. கீழே டச் பண்ணிவிட்டு அடுத்தது அகாடமிக் இயர் வந்து ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே இருக்கும். கிளாஸ் ரூம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு உங்களுக்கு காட்டும். அதை செலக்ட் பண்ணிட்டு செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செக்ஷனை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டைப் கேட்டிருப்பாங்க. அதில் ஆஃப் இயர்லி எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா ஒன்று ஒன்று கீழே நமக்கு சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர் நேம் லிஸ்ட் நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு மாணவனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த பென்சில் ஐக்கானை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா Tamil, English, maths, science, social சயின்ஸுக்கான மார்க்குகளை வந்து நீங்கள் பதிவிட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மார்க் நான் போட போட கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து டோட்டலாக வந்து அதே வந்து நமக்கு கவுண்ட் பண்ணி கொடுத்துரும். நம்ம ஏதாவது மாற்றங்கள் செய்ய விரும்பினாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாற்றங்களும் நம்ம செஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. இப்போ டோட்டல் வந்து கால்குலேட் பண்ணிருச்சு அது எத்தனை மார்க் அப்படின்ட்டு. க்ரீன் கலரில் இருக்கிற டிக் மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது மாதிரி உங்களுக்கு எத்தனை வகுப்புகள் காட்டுகிறதோ அந்த வகுப்புகளுக்கு ஏற்ப நம்ம மாணவர்களை வந்து நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டும். எடிட் பண்ணணும்னாலும் அந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம மீண்டும் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. மார்க் ஏதாவது தவறுதலாக போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வகுப்புகளுக்கான அரையாண்டு தேர்வுக்கான மதிப்பெண்களை வந்து நம்ம அப்டேட் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.